Power Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் ராமானுஜம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ பல ஆண்டுகளாக பத்திரிகை துறையில இருக்கிறீங்க, பல அரசுகளையும் பல கட்சிகளையும் பார்த்துருப்பீங்க. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில பல மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி துணை முதல்வர்ன்றது தமிழ்நாட்டுக்கு முதல் முதல்ல அறிமுகப்படுத்தி வச்சவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன்னா வந்து அப்போ கருணாநிதி அவர்களால் உடம்புக்கு ரொம்ப முடியலன்ற காரணத்தினால அவருக்கு வந்து துணை முதல்வர்ன்ற பட்டத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா கூட்டணியோட இருந்த ஒரு இபிஎஸ் ஓபிஎஸ் அப்படின்றது ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்காக மறுபடியும் ஒரு துணை முதல்வர்ன்றது வந்து இப்போ மூணாவது வாட்டி என்ன காரணத்துக்காக இப்போ உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர்ன்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குறாங்கன்னு தெரியல. அதோட சேர்ந்து பல பேருக்கு வந்துட்டு அவங்களுடைய பதவிகள், அதாவது மினிஸ்டர் போஸ்ட்டும் வந்து மாறி இருக்குது. இப்போ இவங்க பண்றது இவங்களுடைய கட்சி நல்லதா இல்லை மக்களுக்கு நல்லதா? இதை தாண்டி இதை வந்து ஒரு அரசியல் பேசி மற்ற கட்சிகளும் அவங்களுடைய கட்சிகளை வளர்க்கறதுக்கான வேலைகளும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது உங்களுடைய பார்வையில எப்படி நீங்க பாக்குறீங்க?
மற்ற கட்சியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு அடுத்து தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சி திமுக, அதிமுக. திமுக வந்து ஒரு ஜனநாயக ரீதியாக எல்லா விஷயங்களையும் முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சி. அதிமுக என்னங்கன்னா ஒன் மேன் ஷோ. எம்ஜிஆர் இருந்தப்போ அவர் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான். அதுக்கடுத்து வந்து ஜெயலலிதா. அவங்க இஷ்டத்துக்கு மாவட்ட செயலாளர் தூக்குவாங்க. காலையில் எந்திரிச்சா தான் தெரியும் நம்ம மந்திரியாக இருக்கிறோமா இல்லையான்ட்டு. ஏன்னா ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தப்போ பார்த்தீங்கன்னா கல்வித்துறை அமைச்சர் மந்திரியாக இருந்த எல்லாருமே 5 வருஷம் இருந்திருக்க மாட்டாங்க,
மாறிக்கிட்டே இருப்பாங்க.
மாறிக்கிட்டு தூக்கியிருப்பாங்க. ஆனால் திமுகவில் நீங்கள் கட்சி அமைப்புலையும் சரி ஆட்சி அமைப்புலையும் சரி சடனாக ஒரு முதலமைச்சரோ அல்லது கட்சி தலைவரோ நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாவட்ட செயலாளர் வர்றாருன்னா அவர் கீழே கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய பிரதிநிதி எல்லோரும் ஓட்டு போட்டு தான் ஒரு மாவட்ட செயலாளர். ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு இணையான பரபரப்போட திமுகவில் கட்சி தேர்தல் நடக்கும். அதிமுகவில் எம்ஜிஆருக்கு பின்னாடி அது இல்லை, எல்லாமே நியமனம் தான். ஜெயலலிதா நினச்சாங்கன்னா அவர் மாவட்ட செயலாளர், இல்லைன்னா ஒன்றும் இல்லை. ஆனால் திமுகவில் கலைஞர் இருந்தது வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. கலைஞர் இறந்ததுக்கு பின்னாடி மு.க. ஸ்டாலின் கட்சி தலைமைக்கு வந்த பின்னாடி அந்த ஜனநாயக அப்படிங்கிறது இல்லை மொத்தமாக.
நியமிக்கப்பட்டார்,
நீங்கள் அதை எப்படி மாற்றினார்னா, நீங்கள் எம்எல்ஏ தொகுதியை அடிப்படையாக வச்சு மாவட்ட செயலாளர் பிரிச்சார்.
இல்லாம போயிடுச்சு.
உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருந்ததை 4 மாவட்ட செயலாளர் பிரித்தார். அப்போ பதவி நிறைய பேர் கிடைக்கும் பொழுது கட்சி கட்டமைப்பை வந்து கீழே பலப்படுத்துறதுக்கும் கூட்டம் கூட்டுறதுக்கும், அதாவது இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைமை என்பது இன்றைக்கி அதிமுக ஏன் தடுமாறுது அப்படின்னா அதில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்க உருவாக்கவே இல்லை. ஆனால் திமுகவில் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கி வந்து உதயநிதி துணை முதல்வர் அப்படிங்கிறது எல்லாருமே எதிர்பார்த்தது தான். கலைஞர் இருந்தது வரைக்கும் மு.க. ஸ்டாலினை வந்து ஒரு எம்எல்ஏ வாங்கினார், சென்னை நகர மேயர். தன்னுடைய பதவி தன்னுடைய பவருக்கு போட்டியாக தன்னுடைய குடும்பத்துக்குள்ளே கூட யாரும் இருக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்தார்.
ஆமா.
ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் முழுமையாக செயல்பட முடியாத ஒரு சூழல் வந்தப்போ சப்போர்ட்டுக்கு நீங்கள் வந்து ஆட்சி அதிகாரமாக இருக்கட்டும் கட்சி அதிகாரமாக இருக்கட்டும், இந்தியா என்பது ஒரு முதலாளித்துவ கட்டமைப்புள்ள நாடு. அப்போ தன்னோட குடும்பத்துக்குள்ளே நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளை நீங்கள் எங்கே இல்லை, உலகம் முழுமையும் சரி இந்தியா முழுமையும் சரி கட்சிகளையும் ஆட்சிகளையும் வாரிசுகள் அல்லது சொந்தக்காரங்க தான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்திருப்பாங்க. இன்றைக்கி இதை பார்த்து எதிர்த்து பேசக்கூடிய பாஜக தமிழிசை கூட சொல்லியிருந்தாங்க வாரிசு அரசியல் அப்படின்ட்டு. நீங்கள் பாஜகவுடைய எல்லா முதலமைச்சர் அல்லது அமைச்சர்கள் கட்சி தலைமை பார்த்தீங்கன்னா குடி வழியாக தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க பையன் மாமன் மச்சான் எல்லாம் அதான் நமக்கு இங்கே தெரியாது.
இல்ல அது வந்து
ஆனால் இங்கே உதயநிதி ஸ்டாலின்ங்கிறது பளிச்சுன்னு மு.க. ஸ்டாலினுடைய பையன் தெரியுது.
இல்ல அப்படி இல்ல, அங்க RSS அப்படின்ற ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. அதனாலதான் அவங்களுடைய பாரம்பரியம் மட்டுமே இருக்கணும், நம்மளுக்கு கீழே தான் எல்லாரும் அடங்கி போகணுன்றதுக்கான ஒரு முதலாளித்துவத்தை கொண்ட ஒரு கட்சியா தான் பிஜேபி.
முதலாளித்துவம் இல்லை, முதலாளித்துவம் தான் அது.
அப்படி ஒரு கொண்ட கட்சி, அப்படி அவங்க வர்றதுல ஓகே. இதுல வந்து நம்ம ஜனநாயக, அதாவது டெமோக்ராட்டிக்கை வந்து ரொம்பவே போற்றக்கூடிய ஒரு கட்சியா இருக்கக்கூடிய
இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இந்த ஜனநாயகத்துக்குள்ளேயும்
இப்படி வந்ததுன்னா அது அப்புறமா எப்படி அப்படின்றது.
இல்லை, நீங்கள் வந்து அதாவது உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆக்கலாமா ஆக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு விவாதமே நீண்ட விவாதம் போச்சு. அந்த போஸ்ட்டுக்கு உதயநிதி சரியான தேர்வு தான், அதுக்கு தகுதியானால் தான். தகுதி இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. நீங்கள் துணை முதல்வருக்கான அளவுகோல் இங்கே ஏதாவது இருக்கா? நிர்வாகத்திறமை தான், எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு பக்குவம். நீங்கள் ஸ்டாலின்கிட்ட கூட நீங்கள் அவர் இளைஞரணி தலைவராக இருந்தப்பவும் சரி, துணை முதலமைச்சராக இருந்தப்பவும் சரி, சென்னை நகர மேயராக இருந்தப்பவும் சரி, கட்சிக்காரங்களாக இருக்கட்டும் அல்லது பொதுமக்களாக இருக்கட்டும், ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுவார். நீங்கள் நெருங்கி போக முடியாது.
ஆனால் உதயநிதி ஸ்டாலின்ட்ட பார்த்தீங்கன்னா அவர் எம்எல்ஏ ஆனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் மக்கள் நெருங்கக்கூடிய, எளிமையாக நெருங்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவாக இருந்தார், அமைச்சராக இருந்தார். நீங்கள் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் தனிப்பட்ட நேரத்தை செலவழித்து எங்கேருந்து வர்றீங்க, என்ன ஏது, இல்லைப்பா நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? அதாவது விஜயகாந்த் டைப்பில் கீழே லோக்கலாக இறங்கி பேசுகிற அளவுக்கு.
ஏன் சொல்லணும்னா கலைஞரே சொல்லலாம். கலைஞரும் அந்த அளவுக்கு தான் எல்லாரும் வந்து அவரை போய் பாக்குற அளவுல தான் அவரும் இருந்தாரு. அதுக்கு அடுத்த கட்டமா
அந்த கலைஞருடைய ஜீன் அப்படியே உதயநிதிட்ட இருக்கு. அதில் நீங்கள் வாரிசுங்கிறது வந்து அவர் துணை முதல்வரானதுக்கு ஒரு அடிப்படையாக இருந்தால் கூட அந்த பொறுப்புக்கு வர்றதுக்கு 100% தகுதியான ஆள் தான்.
ஆனா இப்போ இந்த சமயத்துல அவங்க இப்படி கொடுத்துருக்கிறது இப்போ மத்த கட்சிகளுக்கெல்லாம் இதுவே வந்து ஒரு இப்போ பிரச்சாரத்துல சொல்லி மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கறதுக்கான ஒரு நல்ல ஒரு ரீசனை நீங்களே கொடுத்துட்டீங்களேன்ற மாதிரி தானே இருக்குது. இப்ப அடுத்து வளர்ந்துட்டு வர.
அதாவது என்ன, அரசியல், தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும், தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடும்ப அரசியல், உட்கட்சி அரசியல், ஊழல் அரசியல் இதெல்லாம் எடுபட்டதாக வரலாறே கிடையாது. கடைசி நேரத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய கவரும் இலவசங்கள் மட்டும்தான் வாக்குகளாக மாறுதே ஒழிய, மு க ஸ்டாலின் வந்து அவர் பையனை துணை முதலமைச்சராகிட்டார், எல்லாம் அவர் அதில் அவரை கட்டியும் போட்டார் அப்படின்னு நீங்கள் சொல்லு. என்னப்பா இவங்க மட்டும்தான் போட்ட மாதிரி சொல்கிறீங்க, அவங்க போடலையா? இந்த கேள்வி பப்ளிக்கிட்ட இருந்தே வருது. லஞ்சம் வாங்குவதை கௌரவ குறைச்சலாக நினைச்ச ஒரு சமூகத்தில் லஞ்சம் வாங்குவதை கௌரவமாக நினைக்கக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பு இங்கே உருவாகிருச்சு. அதனால் அவர் துணை முதலமைச்சரானதுனால இல்லை ஆக்கப்பட்டதுனால தமிழக அரசியலில் எந்த விதமான பாதிப்போ அதில் தேர்தலில் இப்போ இதனால் பின்னடைவோ திமுகவுக்கு வராது.